இரு விஷால், நீ ஒரு வில்லேஜ் மேன், நாங்க சிட்டி பாய்ஸ்.
டேய் பண்ற
உனக்கும் எங்களுக்கும் மேட்ச் ஆகாது. பண்ணையார் வேற எங்களை இங்க தான் தங்க சொல்லிருக்காரு. அதனால ப்ளீஸ் கெட் அவுட்.
டேய், கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுற கதையா இருக்கே.
ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குறேன், வேற எங்கேயாவது வீடு பாத்துக்க ப்ளீஸ்.
டேய், என்னடா சேவ் பண்ற கத்திய பக்கத்துல காட்டுற?
இப்ப தெரியுதா?
ஐயோ அருவா தெரியுது, போறேன்.
அந்த பயம் இருக்கணும். வெளியே போ. இனிமே இந்த வீட்டுக்கு வாடகை நாங்க பாத்துக்கிறோம்.
இனிமே இல்லடா, இதுக்கு முன்னால உள்ளது நீங்க தான் தரணும்.
ம், எவ்வளவு நாளா கொடுக்கல?
டேய்
ஒன்லி டூ இயர்ஸ்.
எது?
கொடுத்துறேன், கொடுத்துறேன்.
யோ விஷால், விஷால் சொன்னா கேளு, சொன்னா கேளு. நான் ரெடியா இருக்கேன் விஷால், ப்ளீஸ் நில்லு நில்லு நில்லு. விஷால் விஷால் நில்லு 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 நில்லு.
டேய் விடுறா.
சொன்னா கேளு, சொன்னா கேளு, சொன்னா கேளு. நான் தான் குளிக்க போவேன், நீ சேஃபா இருக்கேன் அது இதுன்னு சொல்லி என்னை ஏமாத்த பாக்குற.
அதான் சொன்னேன்ல, ஏன்டா?
நான் குளிச்சிடுறேன் ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு குளிக்கிற மூடு வந்துருச்சு.
ரொம்ப நாளா குளிக்காம இருக்கேன், கப்பு தாங்கல.
அடச்சி. ஆனா ஒண்ணு, உனக்கு டைம் ஒன்லி டூ மினிட்ஸ்.
ஆ, தொடச்சிக்கிட்டு வந்துடுறேன். ஓகே.
ஐயோ சரி சரி, போ போ.
ஐயோ என்ன கதவு திறக்க வரல.
ஏய் இங்க வா. என்ன பண்ற? எப்படி வா.
ம் ம்
வீடுன்னு ஒண்ணு இருந்தா பாத்ரூம் இருக்கும், பாத்ரூம்னு ஒண்ணு இருந்தா கதவு இருக்கும், கதவுன்னு ஒண்ணு இருந்தா தாப்பான்னு ஒண்ணு இருக்கும்டா.
ஆ ஆ
அறிவுள்ளவன் என்ன செய்வான்?
திறந்துட்டு உள்ள போவான் முட்டாள்.
அப்ப நீ அது உன் மேல ஒரு
என்ன பேய் ஏதா பாத்துட்டியா?
பொண்ணுடா.
ஐயோ யாரா அது? டேய் என்னடா பாத்ரூம்குள்ள ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, அதுவும் வெளியே தாப்பா போட்டு உள்ள உட்காந்துருக்கு, எப்படி?
தெரியலடா. என்ன கேட்டா
ஹலோ யாருமா நீ? இங்க எதுக்குமா உட்காந்துருக்க? வெளியே வாமா.
வெளியே வாங்கங்க.
வெளியே வாங்குறேன்ல, ஆளா பாரு, வாங்குறேன்ல, எதுக்கா நீ?
ஆ வெளியே வாங்க.
சத்தம் போடாதீங்க.
ஃபேண்டாஸ்டிக். நீ எதுக்குமா இங்க ஒளிஞ்சிருக்க?
பிடிக்காதவங்க எல்லாம் சேர்ந்து பிடிக்காத மாப்பிள்ளைய கட்டி வைக்க பார்த்தாங்க. நான் பிடிக்கலன்னு சொல்லியும் பிடிக்கணும்னு சொல்லி பிடிக்காத மாப்பிள்ளைய
ஓகே.
ஐயோ குழப்பறானே.
கட்டி வைக்க பார்த்தாங்க. நான் பிடிக்கலன்னு சொன்னதுனால எல்லாருக்கும் என்ன பிடிக்காம போயிடுச்சு.
பிடிக்கலங்கிறத பிடிச்சவங்க கிட்ட சொல்லலாம்ல.
அதான் உங்ககிட்ட சொல்றேன்ல,
சொல்லிட்டேன்ல, கிளம்பு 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 கிளம்பு.
நான் இங்க இருந்துட்டு சாயங்காலம் தான் போவேன்.
இங்க பாருமா, ஏற்கனவே ஊர்க்காரங்க எங்க மேல காண்டா இருக்கானுங்க. உன்னை இங்க இருக்க வைக்கிறது தெரிஞ்சுன்னா மொத்தமா போட்டுருவானுங்க. கிளம்புமா, நீ கிளம்புன்றாங்க.
டேய் டேய் சும்மாரா, பாவம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டுண்டா.
ரொம்ப Thanks.
Okay. ஆமா, உன் பேர் என்ன?
சௌமியா.
நீ உள்ள போய் உட்காரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி.
பாத்ரூம் இங்க இருக்கு.
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்தில் எதுதான் சொந்தமடா, உலகத்தில் எதுதான் சொந்தமடா.
ஹலோ,
Hello hello hello,
Hello hello எங்க இடத்துல படுத்துட்டு காமெடி பண்றேனே.
Wrong number.
ஏந்தரா பூசாரி.
ஆமா, நீங்களா யாரு?
எங்க இடத்துல படுத்துக்கிட்டு எங்களை யாருன்னு கேக்குறியா?
எதுக்குப்பா அப்படி கத்துற?
அதுக்கு தான் எங்க முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு.
டேய், இது எங்க முதலாளி இடம்டா?
ஏய், எங்க முதலாளி இடம் அது?
ஆளுக்கு ஒரு முதலாளியா? யாரா உங்க முதலாளி?
ஏய், அண்ணனை காட்டுங்கடா.
யாரா அது கல்கண்டு மாதிரியே வர்றது?
அன்பான அண்ணனுக்கு தம்பியின் அன்பு வணக்கங்கள்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
அண்ணே ஒரு நிமிஷம், இந்த கொடை எப்படிங்க தம்பி?
கொடுங்கண்ணே.
அண்ணே தம்பி புடிங்கன்னா மடக்குங்கன்னு அர்த்தம்.
சரிங்கண்ணே.
அப்பதானே லேண்ட்ஸ்கேப் தெரியும்.
ஆ, land land plan plan.
அண்ணன் ரொம்ப நாளா இந்த இடத்துல குடும்பம் நடத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ
பரவாயில்ல, ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது உங்க முதலாளி இடம், ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் இது என் இடம். இந்த ஊர் ஏழை மக்களுக்கு சுலப தவணை முறையில வீடு கட்டி கொடுக்கறதுக்காக இந்த இடத்த நான் வாங்கியிருக்கேன். அதனால அண்ணன் இந்த இடத்த காலி பண்ணீங்கன்னா தம்பிக்கு வசதியா இருக்கும்.
இந்த ஊர்ல நானும் ஒரு ஏழை தான், எனக்கும் ஒரு இடம் கொடுங்களேன்.
அண்ணனுடைய வேண்டுகோள் ரொம்ப நல்ல வேண்டுகோளா இருக்கே. திட்டத்தை அண்ணன்கிட்டே ஆரம்பிச்சிருவோம். அண்ணன், உங்க திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அண்ணனுக்கு எத்தனை அடி வேணும்?
ரெண்டு அடி வேணும்.
ரெண்டு அடியை வச்சுட்டு ஓரத்துல ஒண்ணு கூட அடிக்க முடியாது அண்ணே.
நான் அடிக்காமே இருந்துடுறேன்.
பரவாயில்ல, தம்பிக்கு தாராள மனசு, ஆறு அடியா தர்றேன். ஒரு சின்ன திருத்தம், இடத்த கொஞ்சம் மாத்தி தரலாமா?
சொல்லுங்க. தாராளமா மாத்தலாமே. நான் ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால என்னால் நடக்க முடியாது.
ஓ, அப்ப அண்ணனை தூக்குங்கடா. அன்பு அண்ணே, வசதியெல்லாம் எப்படி?
கரெக்டா இருக்கு. கட்டில யாரோ கவுத்து போட்டிருக்காங்க. எனிவே ரொம்ப குளிரா இருக்கிறதுனால போர்வை இருந்தா போத்து விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அண்ணனுக்கு குளிர் தாண்டா, மண்ணை போடுங்கடா.
என்னது மண்ண மண்ண போறீங்களா? ஐயா ஐயா, நான் மன்னிச்சிருக்கியா, ப்ளீஸ் ஐயா, தெரியாம செஞ்சிருக்கியா ஐயா, உங்ககிட்ட எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க ஐயா.
தப்பே நீ பண்ணக்கூடாது.
ஃபிகரை பார்த்தோடியே ஃப்ரெண்டை கழட்டி விட்டு போறவங்க தானே நம்ம பை பிள்ளைங்க.
ஏன்டா போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்க?
இப்போதைக்கு நான் சொல்றதை அவர் ஒருத்தர் தான் கேட்கறாரு. என்ன பாக்குற?
ஆமா, எங்கடா அந்த பொண்ணு?
பொண்ணுன்னு சொன்ன உடனே தான் ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த பொண்ணு அனுப்புற வழியை பாரு விஷால்.
சௌமியா எங்கடா?
டேய், ஏற்கனவே இந்த ஊர்ல பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. நம்ம வேற ஒரு கிராமத்துக்கு போறோம், வேற ஒரு ஆவி எபிசோடு எடுக்கிறோம். சொன்னா கேளுடா.
டேய், சௌமியா பொண்ணு எங்கடா?
அந்த சௌமியா அந்த வீட்டுல இருந்துட்டு போட்டோம் தான் நான் சொல்றேன். பாவம் நல்ல பொண்ணு.
Thank you Anna.
Hello,
அம்மா எங்க போயிருந்த?
உங்களுக்காக சுட சுட சமைச்சு வச்சிருக்கேன்.
சாப்பாடு ரெடியா? வா போய் குடிக்கலாம்.
ஏய், குளிக்காம சாப்பிடுவியா?
ஆ
முதல்ல போய் குளிச்சுட்டு வா போ. ஆமா, சாமி ரூம் எங்க இருக்கு?
அங்க அங்க இருக்கு.
ஓ,
ம்.
என்ன நீட்டின மேனிக்கு நிக்கிறான்? மச்சான் மச்சான்.
டேய், அறிவு இருக்குடா உனக்கு? போய் குளிடா. ச்சே, சாமி கும்பிட போறேன்டா.
ம், என்ன மச்சான் பிடிக்கலையே?
அம்மா சமைச்சு போட்ட மாதிரி இருக்குடா.
எனக்கு என்னமோ சௌமியா சமைச்ச மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருக்கு.
டேய், வாய மூடிட்டு சாப்பிடுறா.
ம் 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 ம்
ஐயோ லூசு பயல.
எங்க தாத்தாக்கு நான் தான் சமைச்சு போடுவேன்.
ஏன் உனக்கு அப்பா அம்மா கிடையாதா?
நான் சின்ன வயசா இருக்கும் போதே எங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க.
ம், ஒண்ணும் இல்லை, அவங்க அம்மா தான் நினைச்சுக்கிறாங்க போல.
உங்க அம்மா எப்படி இருப்பாங்க?
உன்ன மாதிரி ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஏய், சும்மா இருக்க மாட்டேன்.
மொத்தம் ஐம்பது ஏக்கர். ரொம்ப சீப்பான ரேட்ல இந்த ஊர் இழிச்ச வாயங்கள்ட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு நம்ம இடம்?
நல்லா இருக்குண்ணே. ஆனா கடைசியில பேய் இருக்கு பேய் இருக்குன்னு நம்மள இந்த கோட்டமேடு கிராமத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்களே.
கவலைப்படாத தம்பி, திங்க் பாசிட்டிவ். அவன் பொழப்புக்காக சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் போயிட்டு இருக்கான். நாம சென்னைக்கு மிக அருகில் இருக்கிற மதுரைக்கு தானே வந்திருக்கோம். ஏன்டா பேய் மாதிரி கத்துறீங்க?
என்ன இங்க பேய்லாம் வராதுண்ணே.
அதானே வந்துட்டியே. இங்க பார், இனிமே எவன் பேயை பத்தி சொன்னாலும் நான் கவலைப்படுற மாதிரி இல்ல. ஏன்னா பேய் படமே நல்லா ஓடும் போது பேய்ங்க இருக்கிற பிளாட்டும் நல்லா விற்கும்.
அண்ணே,
என்னடா சொன்ன?
எனக்கும் ஒரு பிளாட்னே.
இந்த ஒத்த ஐநூறு ரூபாய்க்கு உனக்கு பிளாட்டா?
நீங்க தானே சொன்னீங்க ஐநூறு ரூபாய் கொடுத்தா பிளாட்டுன்னு.
நான் தான்டா சொன்னேன். ஆனா பேசிக் சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ சாவறதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஐநூறு ஐநூறு ரூபாய் கட்டிட்டே வரணும். நீ செத்ததுக்கு அப்புறம், அதாவது நீ செத்த அன்னைக்கு உன் பொண்டாடி பேர்ல பத்திரத்தை கரையம் பண்ணி கொடுத்துருவோம்.
அண்ணே, இது ரொம்ப அநியாயம்ண்ணே.
எங்க பிசினஸ்ல இதான்டா நியாயம்.
அண்ணே, என் பணம்ண்ணே.
பணமானதுக்கு அப்புறம் வரும் போ.
அண்ணே அண்ணே அண்ணே, நம்ம மோசம் போயிட்டோம்னே, மோசம் போயிட்டோம்னே.
விஷயத்தை சொல்றேன்.
அண்ணே, சென்னையில இருந்து நம் டிவி காரங்க ஆவிக்கம் கேமரா நடத்துறவங்க கோட்டைமேடு கிராமத்துல வந்து தங்கியிருக்காங்கண்ணே.
எவன்டா நாம மதுரைக்கு வந்த நியூஸ எட்டு மணி செய்தியில சொன்னது?
அண்ணே, நான் தான் நம்ம பிளாஷ்பேக்க இவன் கிட்ட சொன்னேனே.
அன்பு தம்பி, பிளாஷ்பேக் எல்லாம் வில்லனுக்கு அடிச்சு உதச்சு மூஞ்ச கிழிச்சு கட்டதான் சொல்லணும். இப்படி கட்ட சொல்லக்கூடாது, புரியுதா?
என்ன கோயில் கூப்பிட்ட மாதிரி இருக்கு. சிட்டில தான் நம்மள எவ்வளவு சீண்டல, கிராமத்துலயாவது. ஐயோ, இந்த கால் அழகுக்கு காஷ்மீரே எழுதி வைக்கலாம் போல இருக்கே. ஜுலாக்கி ஓடிட்டாளே. அடிக்கள்ளி, எங்கே போய்விட்டாய்? மான் போல நீ துள்ளி குதித்து ஓடினாலும் மயில் போல உன்னை துரத்தி கொண்டு வருவேன். ம், இங்க இருக்கியா? மாட்னடி கொய்யாலே. விடமாட்டேன்.
அண்ணா, புடிச்சாலும் புடிச்சிங்க, நல்ல புளியங்கொம்பா புடிச்சிருக்கீங்கண்ணே. இந்தாங்கண்ணே, பட்டுன்னு பூ கொடுத்து படக்குன்னு I love you சொல்றேங்கண்ணே.
குடுங்கண்ணே, பூவை குடுங்கண்ணே. I love you சொல்லுங்கண்ணே. சொல்றதே.
ஐயோ, I love you வர மாட்டேங்குதுடா.
ஒரு I love you கூட சொல்ல தெரியல, உன்ன போய் சைட் அடிச்சேன் பாரு. சீ.
ஷபா ஏண்டா டேய், ஒரு கரெக்ட் பண்ண தெரியல, நீலாம் ஒரு ஆளு.
போயிருச்சு.
தூ வேலங்காத பையன்.
போடா. தனித்தனியா பார்க்கும்போது எல்லா பாட்டும் நல்லா இருந்தது, சேர்த்து வச்சு பார்க்கும்போது சொதப்பிருச்சே. Great escape.
நீ தானே மிஸ்டர் அருவி? சாரி, ஆவி.
ஆவி இல்லண்ணே, ஆவி கேம் கேமரா ப்ரோகிராம் நடத்துறவனே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
டெய்லி வீட்ல அந்த நிகழ்ச்சி தானே பாத்துட்டு இருக்கிறேன்.
குடுக்குற வேலை புண்ணாக்கு செஞ்சிடாத, இப்படி டிவியை பார்த்துட்டே இரு. என்ன தெரியுதா?
தெரியுது.
தெரியுதா? தெரிஞ்சிருந்தா முன்னாடி இப்படி தைரியம் பண்ணிக்கிற நீ.
ஆனா உங்களை யாருன்னு தெரியலையே.
என் ரியல் எஸ்டேட் பிசினஸ் க்ளோஸ் பண்ண தெரியுது, என்ன தெரியலையா?
என்ன?
டேய், இங்க பாருடா. தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லு, என்ன தெரியுதா?
தெரியலங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லா அண்ணா வில்லனா வந்திருக்காரு, தெரியலங்கறானே. விடுங்கண்ணா விடுங்கண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா.
ஏய், ஏய், நான் எவரெஸ்ட், என்கிட்ட மோதாத, மண்டை உடைஞ்சிரும்.
அதே என்கிட்ட சொல்றீங்க?
அண்ணன் பழம் தராம பேசாதே.
என்ன பழம்?
பூவம்பழம். ஓட்ட கேட்டானா ஓட்ட கேட்டானா? பழம் என்னடா, பழம் பழம்.
பழம்
டேய், கடைசியா கேக்குறேன், என்ன தெரியுதா தெரியலையா?
தெரியலங்க.
இப்ப பாரு, தெரியல?
நீங்க யாருங்க? தெரியல.
தெரியல தெரியல.
தெரியல யோ போயா.
போட்டுருமா அண்ணே?
போட்டுருவோம்டா.
போட்டுறானே.
இவனை பாட்டிலாலே போட்டுருவோம்டா. வில்லனுக்கு குவாட்டர் ஆயுதம் கொண்டா. பாட்டை உடைச்சு
அண்ணே சரக்கு வேஸ்ட் ஆயிரும்ண்ணே.
எங்கடா போனான் அவன்?
ஐயோ, ஆவி மாதிரி மறைஞ்சிட்டானே.
டேய், அவன் ஆவி மாதிரி மறைஞ்சானோ இல்ல பேய் மாதிரி மறைஞ்சானோ, இந்த ராஜரத்ன கண்ணுல பட்டான்ல அவன் காலிடா.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். ஆமா சுவாமி.